அந்த வன்முறையை பத்தின பேச்சு வரும்போது இந்த தோழர் என்கிட்ட சொன்னாரு, சுட்டவனும் உள்ள போய் Rape பண்ணவனும் Rape பண்ணப்பட்டவுங்களும் ஒரே சாதி, அவன் வர்க்கம் தான் இருக்கு, சாதி கிடையாது தோழர். இவங்க கையில துப்பாக்கி இருக்கு, அவன்கிட்ட துப்பாக்கி இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம்.
காவல்துறையினர், வனத்துறையினர், வருவாய்த்துறையினரோட இந்த வன்முறை செயலால முப்பத்தி நாலு பேர் அங்கேயே செத்து மடிஞ்சாங்க. பதினெட்டு பொண்ணுங்க வன்புணரப்பட்டாங்க.
ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கும் ஃபாரஸ்ட்காரனுங்க. அது சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. ஏரிக்கு கூட்டிட்டு போகும்போது ஏரிக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்க வாங்கடி கட்டுக்கிற இடத்த காட்டுறோம் பறி வாங்கடி அப்படின்னு சொல்லி
கொடுமை அசிங்கமெல்லாம் மாற பிடிக்கும், அது பிடிக்கும், இங்கதான் இப்படி அது மாதிரி செஞ்சுக்கிட்டு போனாங்க. எங்களை அந்த அளவுக்கு கொடுப்படுத்திட்டு போனாங்க எங்களை.
அதை போய் அதிகாரிகள் நேர்மையா வந்து நடவடிக்கை எடுக்க போனதாகவும் இவங்களை அதிகாரிகள் தாக்க போனதாகவும் சொல்லி அந்த வாச்சாத்தி கிராமத்தையே துவம்சம் செஞ்சாங்கிறது தான் உண்மை.
தமிழ்நாடு காவல்துறையால் எஃப்ஐஆரே போடப்படாத ஒரு வழக்கு என்று சொன்னால் அது வாச்சாத்தி வழக்காக தான் இருக்க முடியும். ஒரு அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்பதற்கு பதிலாக குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவே கடைசி வரைக்கும் நடந்து கொண்டது.
அவங்க அந்த அந்த அனுபவிச்ச கொடுமைகள் எல்லாம் அந்த நினைவுக்கு வரும். நம்மளை சித்திரவதைப்படுத்தின அத்தனை பேர்த்துக்கும் சரியான தண்டனை கிடைக்கணும். மீண்டும் இது மாதிரி எந்த பெண்களுக்கும் நாட்டில் இந்த மாதிரி கொடுமை நடக்கக்கூடாது.
எங்களுக்கு இன்னும் ஒரு தீர்ப்பு கிடைக்கலையே.
கோவம் வருதா?
ஆமாங்கய்யா.
ஓ, அப்போ என்னைய அடிச்சிருவியா?
அடிப்பீங்கய்யா.
விடுதலை பாகம் இரண்டு படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து புலவர் கலியபெருமாள், தோழர் tamilarasan போன்ற போராளிகளை பத்தி நிறைய பேச்சு அடிபடுது. அவங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் பத்தி நிறைய பேரு பேசுறாங்க. விடுதலை படம் பேசக்கூடிய அரசியலை நாம புரிஞ்சுக்கணும்னா புலவர் கலியபெருமாள், தோழர் tamilarasan போன்ற போராளிகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அருமபுரின்ற மலை கிராமத்துல சுரங்கம் அமைக்கிறதுக்காக அரசு திட்டமிடுது. அதற்கு எதிராக பெருமாள் வாத்தியார் தலைமையிலான மக்கள் படைன்ற அமைப்பு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்துறாங்க. புலவர் கலியபெருமாள் நடத்திய பிரச்சாரங்கள்ல கலந்துகிட்ட தோழர் tamilarasan பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். யார் இந்த தோழர் tamilarasan? அவர் அப்படி என்ன பண்ணாரு? அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? நம்ம WHITESHEET ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி கடலூர் மாவட்டம் மலர்தலை மாணிக்கம்ன்ற ஊர்ல துரைசாமி பாதுசாம்பாள் தம்பதியின் மூத்த மகனா tamilarasan பிறந்தார். தான் பிறந்த சிற்றூர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற பொன்பரப்பியில தொடக்க கல்வியையும் அதுக்கு பின்னாடி கோவை அரசு கல்லூரியில பொறியியல் கல்வியும் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேற்கு வங்க மாநிலத்துல நக்சல்பார் என்ற கிராமத்துல விவசாயிகள் சாரு மசும்தார் தலைமையில கிளர்ச்சி செஞ்சாங்க. நிலப்பிரபுக்களின் ரத்தத்துல கை நனைப்பதுன்ற மசும்தாரின் கொள்கைய நனவாக்கும் பொருட்டு தங்கள் கல்வியையும் எதிர்காலத்தையும் துறந்து எண்ணிலடங்கா இளைஞர்கள் எழுச்சியோடு போராட்ட களம் புகுந்தனர்.
அவரின் அறைகூவலை ஏற்று கோவை பொறியியல் கல்லூரியில மாணவராயிருந்த தமிழரசனும் தனது படிப்பை பாதியில கைவிட்டுட்டு போராட்ட களத்துல தன்னை இணைச்சுக்கிட்டார். மிஸ்ஸா காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அரியலூர் பேருந்து நிலையத்துல வச்சு தோழர் தமிழரசன் அரசியல் கைதியா கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில அடைக்கப்பட்டார். அங்கு ஏற்கனவே சிறை வைக்கப்பட்டிருந்த புலவர் கலியபெருமாள் போன்றோரோடு இணைஞ்சி சிறையிலிருந்து தப்பிக்க முயன்றார். அந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாடி ஒன்பது ஆண்டு காலம் இந்த இனத்தின் விடுதலைக்காகவும் விளிம்பு நிலை மக்களின் நல்வாழ்வுக்காகவும் கொடுஞ்சிறை வாசத்தையும் அடக்குமுறைகளையும் எதிர்கொண்டு சிறை கொட்டடியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல விடுதலையாகி வெளியே வந்தார். தோழர் சுந்தரம், புலவர் கலியபெருமாள் மற்றும் தோழர் tamilarasan போன்றோர்கள் தேசிய இனங்களின் விடுதலை குறித்து கலந்து ஆலோசிச்சாங்க. இதன் மூலம் இந்திய பொதுவுடைமை கட்சியுடன் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுச்சு. அவர்களின் கருத்தை கட்சியின் தலைமை நிர்வாகிகள் ஏத்துக்காம நிராகரிச்சாங்க. அதன் விளைவா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கட்சியிலிருந்து இவங்க மூணு பேரையும் வெளியேத்துனாங்க. கட்சியிலிருந்து வெளியேறிய மூவரும் தோழர் சுந்தரம் தலைமையில தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய பொது உடைமை கட்சியை தொடங்கினாங்க. அதன் ஆயுத பிரிவா அக்கட்சியின் நிறுவனர்களில் ஒருவரும் பொதுச் செயலாளராகவும் இருந்த தோழர் தமிழரசனை தலைமை தளபதியாக கொண்டு தமிழ்நாடு விடுதலை படை என்னும் படையணியை கட்டி எழுப்பினாங்க. அப்போது இந்த படையணி கடலூர், சிதம்பரம், பெரம்பலூர் பகுதிகளில் வலிமையாவும் வீரியத்தோடும் இயங்கி வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை இந்த இயக்கம் சிறு சிறு குண்டு வெடிப்புகளையும் சமூக விரோதிகளையும் அட்டை பூச்சிகளையும் போன்று எளிய மக்களின் உழைப்பை உறிஞ்சி தின்று கொழுத்த பண்ணையார்களையும் கந்துவட்டிக்காரர்களையும் அழித்தொழிப்பு செய்யும் வேலைகளிலும் நடுவண் அரசின் தளங்களை குறிவச்சு தாக்குவதிலும் ஈடுபட்டுச்சு. அதனால இந்த படையணி ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்று இந்திய அரசால் பொடா சட்டத்தின்படி தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமா அறிவிக்கப்பட்டுச்சு. இதுக்கு பின்னாடி இவ்வமைப்பு தமிழர் விடுதலை இயக்கம்ன்ற பேர்ல செயல்பட தொடங்குச்சு. தனி தமிழகத்தை உருவாக்கி சாதி மத பேதமற்ற சமத்துவமிக்க சமூகத்தை அமைப்பதுதான் தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோள்னு தோழர் தமிழரசன் முழங்குவார். நிலப்பிரபுத்துவவாதிகள் மற்றும் பண்ணைக்காரர்களிடம் இருந்து கைப்பற்றிய பணத்தையும் பொருளையும் வறுமையில உழலுகிற மக்களுக்கு கொடுத்து மகிழ்வார். மக்களை தமிழரசன் மிகவும் நேசிச்சார். மக்களுக்காக வாழ்வதுதான் அவரது வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியமா இருந்துச்சு. இந்தியத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாடு அரசியல் விடுதலை பெற வேண்டும் எனும் கருத்தியலை மார்க்சிய லெனினிய மற்றும் மாவோயிச கோட்பாடுகளின் வழியே முன்வச்சு அதற்கான செயல் வடிவத்தையும் திட்டங்களையும் மேற்கொள்வதற்கான ஆயத்த பணிகள்ல தன்னை முழுசா ஒப்படைச்சுக்கிட்டாரு தோழர் தமிழரசன். இந்திய ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தின் பிடியிலிருந்து தமிழக விடுதலையையும் சிங்கள பாசிசவாதிகளின் அடக்குமுறை பிடியிலிருந்து தமிழீழ விடுதலையையும் பெறுவதற்கு புரட்சிகர ஆயுத வழியே சிறந்த தீர்வா இருக்கும்னு நம்பினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மே பதினஞ்சு மற்றும் பதினாறாம் தேதியில பெண்ணாடத்துல தமிழீழ விடுதலை ஆதரவு மற்றும் இந்தியாவுல தேசிய இனங்களின் விடுதலை என்னும் தலைப்புகள்ல மாநாடு ஒன்றை முன்னின்று நடத்தினார். அதன் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தமிழீழ விடுதலையை அங்கீகரிக்க கோரி தமிழ்நாடு விடுதலை படை சார்பா மருதையாற்று பாலம் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்படுவதற்கு மூளையாக செயல்பட்டாரு தோழர் தமிழரசன். பாலம் தகர்க்கப்பட்ட பின் தமது கோரிக்கைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை ஆங்காங்கே ஒட்டி வைத்துச் சென்றார். பின்னர் அருகிலிருந்த தொடர்வண்டி சேவை நிலைய அதிகாரியை தொடர்பு கொண்டு பாலம் வெடி வைத்து தகர்க்கப்பட்ட உண்மையை சொல்லி தொடர்வண்டி சேவையை நிறுத்துமாறு கூறினார். அந்த அதிகாரி தனது மேலதிகாரிகளை தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னபோது அவர்கள் எவ்வித குற்ற உணர்வும் இல்லாம தொடர்வண்டியை நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து செல்ல அனுமதிக்கலான்னு உத்தரவு போட்டாங்க. இதன் காரணமா அப்பாவி பொதுமக்கள் முப்பத்தஞ்சு பேர் இறந்தாங்க. மக்களுக்காக போராடியவரை மக்களை கொன்ற பயங்கரவாதியா ஆட்சியாளர்களாலும் அதிகார வர்க்கத்துல உள்ளவர்களாலும் சித்தரிக்கப்பட்டார். இந்த உண்மையை எப்படியாவது மக்களுக்கு அம்பலப்படுத்திவிட வேணும்னு அவரு ஆசைப்பட்டார். ஆனா கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லை. தமிழீழ விடுதலைக்காக தோழர் தமிழரசன் கொண்டிருந்த புனித லட்சியத்தோட அவரோட சமகாலத்துல பழகிய தமிழீழ போராளி தோழர் பாலன் அவர்கள் எழுதியுள்ள ஒரு ஈழ போராளியின் பார்வையில் தோழர் தமிழரசன் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள குறிப்பு: இலங்கைக்கு வந்து நிலைமைகளை நேரில் காண வேண்டும், இலங்கை இராணுவத்திற்கு எதிராக எம்முடன் சேர்ந்து தாக்குதல் நடத்த வேண்டும் என்று தோழர் தமிழரசன் மிகவும் விரும்பினார். அதற்காக இரண்டு முறை வேதாரண்யம் கடற்கரை வரை வந்திருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது ஆசை கடைசி வரை நிறைவேறவில்லை. அவர் இலங்கை வந்திருந்தால் எமது போராட்ட வரலாறு வேறு விதமாக அமைந்திருக்குமோ என நான் பலமுறை நினைத்ததுண்டு என்று தனது நூலில் பதிவு செய்துள்ளார். மொழிவழி தேசிய இனங்கள் தனி நாடாக பிரிஞ்சு போகும் உரிமையை தருவதுதான் முழுமையான ஜனநாயகம் என்ற புரட்சியாளர் லெனினின் கோட்பாட்டின்படி இந்தியாவின் பிடியிலிருந்து தேசிய இனங்கள் முழுமையான விடுதலை பெற வேண்டும் என்று விரும்பி தேசிய இனங்களின் விடுதலை என்ற மாநாட்டை முன்னெடுத்து நடத்தினார். இந்த மாநாட்டுக்கு பின்னாடிதான் தமிழ்நாடு பொது உடைமை கட்சியை தொடங்கி அதன் கொள்கைகளை அறிக்கைகளாக வெளியிட்டார். அந்த அறிக்கையின் மிக முக்கியமான சில தீர்மானங்கள்: இலங்கை தமிழர் பிரச்சனையில தமிழீழ விடுதலையை ஆதரிப்பது எனவும், உலக தேசிய இனங்களின் விடுதலை போராட்டம் மற்றும் இந்தியாவில் நடந்த விடுதலை போராட்டம் ஆகியவற்றை ஆதரிப்பது மட்டும் இன்றி தமிழக விடுதலை போராட்டத்தை பாட்டாளிகள் தலைமையில முன்னெடுப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டுச்சு.
அதன் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மே மாசம் அரியலூர்ல உள்ள மீன் சுருட்டியில விவசாயிகள் சங்க மாநாட்டிற்கு தலைமை தாங்கி வழி நடத்தினார். மீன் சுருட்டியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சகோதரி கலிங்கராணிய படுகொலை செஞ்ச நில பிரபுத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த லிங்கையா தேவரின் மகனின் செயலை அம்பலப்படுத்தியும் அவரை கைது செஞ்சு தண்டிக்கணும்னு போராட்டங்கள் நடத்தியதோடு மட்டும் இல்லாம அதுக்காகவே மீன் சுருட்டியில சாதி ஒழிப்பு மாநாடு ஒன்றையும் நடத்தினார். அந்த மாநாட்டுல சாதி ஒழிப்பையும் தமிழக விடுதலையும் வலியுறுத்தி அறிக்கையை சமர்ப்பிச்சாரு. தான் ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசிய விடுதலைக்கு சாதி முறை பெரும் இடையூறாய் இருக்குன்ற காரணத்தால அதை ஒழிப்பதற்கு தனி திட்டம் வேணும்னு உணர்ந்தார். அதன் விளைவா சாதி பிரச்சனைக்கு தீர்வு காணும் வழியை கண்டறிஞ்சி அத அறிக்கைகளா அந்த மாநாட்டுல சமர்ப்பிச்சார். அந்த மாநாட்டுல அவர் நிறைவேற்றிய தீர்மானத்தின் மிக முக்கியமான சாராம்சங்கள் புரட்சிகரமான சிந்தனைகளை இம்மாநாட்டின் வாயிலாக பிரகடனம் செஞ்சார். சீன புரட்சியாளர் மாவோவின் தத்துவமான மக்களோடு சேர்ந்து உழையுங்கள், மக்களோடு சேர்ந்து உண்ணுங்கள், மக்களோடு சேர்ந்து உறங்குங்கள் என்ற முழக்கத்தை தம் தோழர்களுக்கு எப்போதும் மேற்கோள் காட்டுவார். மக்கள் புரட்சியை விரும்பியவர். புரட்சிகர நடவடிக்கை என்பது மக்கள் துணையில்லாம சாத்தியமில்லை என்பதை உணர்ந்ததாலதான் அவர் ஏழை எளிய மக்களோடு தன் வாழ்க்கையை பின்னி பிணைச்சுக்கிட்டார். புரட்சிகர நடவடிக்கைகளுக்கும் வேறு சில திட்டங்களுக்காகவும் பணம் தேவைப்பட்ட காரணத்தால பொன்பரப்பியில உள்ள வைப்பகம் ஒன்றுல கொள்ளையிடுவதற்காக தோழர் tamilarasan உள்ளிட்ட ஐந்து இளைஞர்கள் கொண்ட குழுவினர் திட்டமிட்டனர். இந்த செய்தி அறிந்த தமிழக உளவுத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் முதல் நாளன்று தோழர் தமிழரசனும் அவரது தோழர்களும் வைப்பகத்திற்குள்ள புகுந்து பணத்தை கைப்பற்றிய போது மாறுவேடத்துல சாதாரண உடையில பொதுமக்களுடன் கலந்திருந்த காவல்துறையினரின் தாக்குதலுக்கு ஆளாகினாங்க. கையில இயந்திர துப்பாக்கியும் வெடிகுண்டுகளும் வச்சிருந்த நிலையிலும் தோழர் தமிழரசனும் அவரது சகாக்களும் பொதுமக்கள் தான் தங்களை தாக்குறாங்கன்னு நினைச்சு அவங்க மீது துப்பாக்கிச்சூடு நடத்தாம விட்டுட்டாங்க. அதன் காரணமாக அவரும் அவரது சக தோழர்களும் காவல்துறையின் நன்கு திட்டமிடப்பட்ட நயவஞ்சக சூழ்ச்சி வலையில சிக்கி அடித்தே கொல்லப்பட்டனர். ரத்தமும் சதையுமா இன்று அவர் நம்மோடு உலவியிருந்தால் இந்த இனமே பின்தொடரும் மாபெரும் புரட்சிகர தலைவனா உருவெடுத்திருப்பார். இந்தியா ஈழத்தின் மீது காட்டும் ஆதரவு என்பது தனது பூகோள அரசியல் நலன் சார்ந்தது என்றும் ஈழ விடுதலையை இந்தியா ஒருபோதும் ஆதரிக்காது என்பதையும் மிகச் சரியாக அனுமானித்தவர் தோழர் tamilarasan. அவர் அன்று சொன்னது எத்தகைய உண்மை என்பதை இந்தியா இன்றைக்கும் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. அவர் சொன்னதை மட்டும் தமிழீழ விடுதலை இயக்கங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் போராட்ட வடிவமே திசை மாறி போயிருந்திருக்கும். தோழர் tamilarasan இன்று இருந்திருந்தால் ஈழத்தில் இனப்படுகொலை நடத்துவதற்கு உதவிய இந்திய அரசிற்கும் இனப்படுகொலையை அரங்கேற்றிய சிங்கள பேரினவாத அரசிற்கும் தகுந்த பாடம் கற்பித்திருப்பார்.
thozhar tamilarasan இந்த மண்ணில் விதையாக விழுந்துள்ளார். அதனால் தான் விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவரின் கொள்கைகளும் சிந்தனைகளும் இன்று பரவலாக வலிமை பெற்று வருகிறது. என் நாட்டு மக்கள் பட்டினியாலும் வறுமையினாலும் வாடும்போது அதனை பார்த்து கொண்டு நான் மட்டும் எப்படி வசதியாக வாழ முடியும் என்று அவர் நினைத்ததால் தான் இன்றும் நம் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்றும் வாழ்வார். thozhar tamilarasan பத்தின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம WHITESHEET History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்கள் கிட்ட பகிருங்க.